கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் செப்பனியா முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தருடைய பெரிய நாள் சமீபத்து இருக்கிறது, அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரித்து வருகிறது. கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்துக்கு பராக்கிரமசாலி முதலாய் அங்கே மனம் கசந்து அலறுவான். வேதத்துல இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுது ஒரு எச்சரிப்பின் சத்தமாக நமக்கு தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஒரு சிறு பிள்ளை தன்னுடைய தகப்பன் சொல்லை கேட்கவில்லை என்றால் அவர் வரும் சமயத்தில் கதவுக்கு பின்னாடியோ கட்டிலின் அடியிலேயோ மறைந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஒருவர் கடன் வாங்கினால் கடன் கொடுத்தவரை பார்க்க நேரிடும் போது கடன் பட்டவர் சந்துக்குள்ளோ தெருவிலோ மறைந்து கொள்கின்றனர். அதே போலதான் ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போன போது மரத்திற்கு பின் ஒளிந்து கொண்டார்கள். அதுபோல நாமும் பாவம் செய்யும் போது மறைந்து கொள்ள இடம் தேடுகிறோம். ஆம், பாவி ஒருவருக்கு காண முடியாத மறைவிடம் தேவை. நீதிமானோ வெளிச்சத்தில் பயம் இல்லாமல் நடப்பான். இவ்வுலக வாழ்வில தவறுகள் செய்துவிட்டு அரசாங்கத்திடமிருந்தோ அதிகாரிகளிடமிருந்தோ தப்பித்துக் கொள்ள நாம் மறைந்து வாழலாம். அதன் மூலம் சில வேளை தப்பித்துக் கொள்ளலாம். ஒருவேளை இந்த உலகத்துல நாம் பார்க்கும் பொழுது வீரப்பனை மறைக்க அடர்ந்த காடுகளும் சதாமுசனை மறைக்க பூமிக்கு அடியில் பொந்துக்களும் பங்கர்ஸும் உண்டு. ஆனால் ஒரு நாள் வரும், அன்று மரங்கள், அடர்ந்த காடுகள், மலைகள், குகைகள் நாம் ஒளிந்து கொள்ள இடம் தராது. மாறாக தன்னுள் ஒளிந்திருப்பவர்களை அது காட்டி கொடுக்கும். மறைந்து கொள்ள பூமியில் இடமே இருக்காது. எல்லாம் வெட்ட வெளிச்சமாகவும் பட்ட பகலாகவும் காணப்படும். அது எந்த நாள்? கர்த்தருடைய உக்கிரகத்தின் நாள். தேவன் சிங்காசனத்தில் நியாய அதிபதியாய் வீற்றிருந்து நியாயம் விசாரிக்கும் நாள். ஆம், அன்று நாம் சேர்த்து வைத்திருக்கும் பொன்னும் வெள்ளியும் நம்மை தப்புவிக்காது. எந்த பெரிய ஊழியரும் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. இவ்வுலகத்தில் நாம் வகித்து வந்த எந்த பதவியும் நம்மை பாதுகாக்காது. எவ்வளவு பெரிய கல்வி ஆனாலும் அது நம்மை காப்பாற்றாது. ஆனால் தேவனின் உக்கிரகத்தின் நாளில மூன்று காரியங்கள் நம்மை மறைத்துக் கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. அது செப்பனியா இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. அவை தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள் என்று இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, நாம் கர்த்தரை தேட வேண்டும், நீதியை தேட வேண்டும், மனத்தாழ்மையை தேட வேண்டும். இவற்றை நாம் தேடினால் இவ்வுலக வாழ்விலும் சரி, தேவ கோபாக்கின நாளிலும் சரி, நாம் ஒளிந்து கொள்ள இடம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. பிரியமானவர்களே, தேவன் எத்தனை அன்புள்ளவரோ இரக்கமுள்ளவரோ அதே அளவு அவர் எரிச்சலுள்ள தேவன். மனம் திரும்பாத பட்சத்தில் பாவியின் மேல் சினம் கொள்கிறார். பட்சிக்கிற அக்கினி என்பதையும் மறந்து போக வேண்டாம். வேதத்தை தினமும் வாசித்து சத்தியத்தின்படி நாம் நடந்து இன்னும் நிர்விசாரமாய் மாயமாலக்காரர்களாக நாம் வாழ்ந்தோமானால் தேவனின் கோபத்திற்கு எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும்? இன்னும் நாம் மெய்யாய் மனம் திரும்பாமல் போனால் தேவனின் நியாய தீர்ப்பு வரும்போது என்ன செய்வோம்? நாம் அழிந்து போய் விடாதபடி, நித்திய நரகத்தில் தள்ளப்பட்டு போய் விடாதபடி நாம் கொடிய நாளுக்கு முன்பாக மனம் திரும்புவோம். தெய்வ இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். மாயமால வாழ்க்கையை அப்புறப்படுத்தி விட்டு தேவனையும் நீதியையும் தேடுவோம். மனத்தாழ்மையை அணிந்து கொள்வோம். கர்த்தருடைய பெரிய நாள் சமீபத்திருக்கிறது. அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரித்து வருகிறதா இருக்கிறது. நாம் ஆயத்தமாவோமா? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் நேச தகப்பனே, கர்த்தரின் நாள் சமீபமாய் தீவிரித்து வருகிறபடியால் நாங்கள் இன்னும் நிர்விசாரமாய் ஜீவிக்காதபடிக்கு எச்சரிக்கையுள்ளவர்களாக கர்த்தரையும் நீதியும் தேடவும் மனத்தாழ்மையும் அணிந்து கொள்ளவும் கிருபை செய்யும். கர்த்தரின் வருகை எப்பொழுது இருந்தாலும் அதற்கு எதிர்கொண்டு வருகிறவர்களாக ஆயத்தமாக கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக.